ஆடி அமாவாசையான இன்று சமயபுரம் மாரியம்மனை தரிசிக்க ஒரு நபருக்கு ஆயிரம் ரூபாய் வசூலிக்கப்படும் அவலம். ஐந்து பேர் சென்றால் ஒருவருக்கு இலவசம் என பேரம்பேசும் இடைத்தரகர்களின் ஆதிக்கத்தால் திணறும் சமயபுரம் மாரியம்மன் கோவில்.
ஆடி மாதம் என்றாலே அம்மனுக்கு உகந்த மாதம் என்பதால் தினமும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தந்து சாமி தரிசனம் செய்து வருகிறார்கள். குறிப்பாக ஆடியமாவாசையான இன்று அதிகாலை முதலே திருச்சி மாவட்டம் மட்டுமல்லாது பெரம்பலூர், அரியலூர், சேலம், கோவை, மதுரை உள்ளிட்ட தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து அதிகாலையிலே வருகை தந்த பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இந்நிலையில் சமயபுரம் மாரியம்மன் கோவிலைச் சுற்றி கிராக்கி என்ற பெயரில் இடைத்தரகர்கள் ஆடியமாவாசையான இன்று ஒரு நபருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தால் பத்து நிமிடத்தில் சாமியை தரிசனம் செய்துவிட்டு வந்துவிடலாம் என்றும், தரிசனம் செய்துவிட்டு வந்த பிறகு காசு கொடுத்தால் போதும் என பேரம் பேசி உள்ளனர். மேலும் ஐந்து பேர் இருக்கிறீர்கள், ஒருத்தருக்கு இலவசம், மீதமுள்ள நான்கு பேருக்கு நாலாயிரம் கொடுங்கள், சாமி தரிசனம் செய்துவிட்டு வந்துவிடலாம் என்றும், இன்று ஞாயிற்றுக்கிழமை மேலும் ஆடி அமாவாசை என்பதால் நீண்ட வரிசையில் பக்தர்கள் இருப்பதால் நீங்கள் உள்ளே சென்று அம்மனை தரிசனம் செய்வது கடினம், ஆயிரம் ரூபாய் கொடுத்தால் போதும் என பேசினார். இதேபோன்று சமயபுரம் கோயிலைச் சுற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கிராக்கி என்ற பெயரில் ஆயிரம் ரூபாய் வாங்கிக் கொண்டு சமயபுரம் கோவிலில் தரிசனம் செய்துவிட்டு பக்தர்கள் வெளியே வரும் வழியில் கோவில் ஊழியர்களுக்கு கமிஷன் கொடுத்து உள்ளே சாமி தரிசனம் செய்ய அழைத்துச் செல்கின்றனர். இதனை காவல்துறையினரும் கண்டுகொள்ளாமல் அவர்களை உள்ளே அனுமதிக்கின்றனர். குறிப்பாக இதற்கு முன்னால் இருந்த இணையாணையர் கல்யாணி ராக்கி என்று பலரை காசு வாங்கிக் கொண்டு உள்ளே அழைத்து செல்வதை தடுத்து கட்டுப்படுத்தினார்கள். தற்போது புதிதாக பொறுப்பேற்றுள்ள சமயபுரம் கோவில் இணையாணையர் பிரகாஷ் இதனை கட்டுப்படுத்த வேண்டும் என்பதே பக்தர்களின் கோரிக்கையாகுள்ளது.
அம்மா போமா, கவுண்டருக்கு போமா.
கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
என்ன பண்றேல்? உள்ளார போய் அங்க நிறைய பேர் கோயில சுத்திட்டு வாங்க. வழி இல்லம்மா. சாமி கும்பிட்டு வர இடத்துல எப்படி விடுவாங்க அங்க உள்ளார? நிறைய பேர் வேஸ்டா உள்ளார போய் சுத்திட்டே இருக்காங்க. புளிசோறு வாங்கி போங்க.
ஏங்க சீட்டு காமிச்சாங்க, அவங்கள விட்டாரு, நம்மள விட மாட்டேங்கிறாரு அவரு.
ஆள் இருக்கா சார்?
உள்ளே போகிற அவ்வளோ கூட்டமாவா இருக்குது?
சார் கும்பலை போய் பார்த்துட்டு வராங்க சார். இப்போ ஆடி அமாவாசை சார்.
ம்.
அது இல்லாமல் ஞாயிற்றுக்கிழமை வந்திருக்கு, சரியான கும்பல். எந்த ஒரு லைனுமே நிற்காம பத்து நிமிஷம் அந்த இதுலேயே விட்டு போகிறோம். அங்கே நான் ஐயா நைட்டு ஒம்பது பத்து மணிக்கு வருவாங்க கரெக்டாக.
எவ்வளோ பிரதர்?
அது ஒரு ஆளுக்கு ஆயிரம் ரூபா சார். எந்த ஒரு லைனுமே நிற்காம டேரெக்டாக கூட்டி போகிறோம். பத்து நிமிஷத்தில் வந்துடலாம். வெளியே வந்து கொடுங்க சாமியை பார்த்துட்டு.
இல்லை, உள்ளே பூஜை எத்தனை மணி பூஜை எத்தனை?
சார் பூஜை பூஜை வந்து கரெக்டாக ஆறு மணிக்கு, சாயங்காலம் ஆறு மணிக்கு, மதியம் பன்னெண்டு மணிக்கு, நைட்டு எட்டு மணிக்கு,
ம்.
காலையில் எட்டு மணிக்கு, நைட்டு எட்டு மணிக்கு, பன்னெண்டு மணிக்கு, இப்போ சாயங்காலம் ஆறு மணிக்கு, காலையில் ஆறு மணிக்கு.
ம். இந்த ஆள் வந்துட்டாருங்க.
ஆ என்ன சார்?
இந்த அவர் வந்திருக்காரு. நான் அவர் கூட போயிடுறேன்.
யார்?
அண்ணா, இவர் என்ன ஆயிரரூவாய்க்கு கூப்பிட்டு போகிறேங்கிறாரு. இவர் கூட போ ஆயிரரூவாங்கிறாரு.
ஆயிரம் ரூபா. எத்தனை பேருண்ணே? மூணு பேர். மொத்தம் எத்தனை பேர் இருக்கீங்க?
மூணு பேர்.
அவங்களும் தானே?
மூணு பேர்.
அவங்களும் தானே?
ம்.
மூணு பேரா மொத்தம் நாலு பேரா?
ஏண்ணே.
லோக்கல் ஆளுங்கள்ட்ட இருந்து கேட்குறீங்களே தலைவரே.
லோக்கல்னா எப்படி? லோக்கல்னா ஆதார் கார்டு வச்சு போங்கண்ணா.
விட மாட்டாங்க நண்பா.
ஆதார் கார்டு இருந்தால் தானே விடுவாங்க.
ஆயிரம் ரூபா நீ கூட்டிட்டு போறீங்களா?
எத்தனை பேர் இருக்கீங்க? நான் ஒரு ஆளுக்கு ஆயிரம் ரூபா. ஒரு டிக்கெட் வேணால் லெஸ் பண்ணிக்கலாம். பத்து நிமிஷத்தில் கூட்டி போயிட்டு கூட்டி வந்துடும்.